ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த விலாக் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசிலேருந்து எடுத்து நான் வந்து வடை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா மேலாக வந்து உளுந்து கொஞ்சம் அரிசியெல்லாம் எடுத்து மிக்சியில் வந்து கொஞ்சோண்டு மிளகெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம், கறி லீஃபு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வடையாக நம்ம தட்டி போட்டு எடுத்துட்டா சூப்பரான வந்து மெது வடை ரெடி ஆகிடும். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு பார்த்திங்கன்னா எந்த ஸ்நாக்ஸும் இல்லை இது பண்ணுற அன்னைக்கு. அதனால் வந்து சரி இப்படி ஏதாவது செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இதுவும் ஹெல்த்தி தான். கொஞ்சம் ஆயிலே எதுவுமே இழுக்கலை அந்த அளவுக்கு. நம்ம அரிசி அதிகமாக சேர்க்கும் போது ஆயில் எதுவுமே இழுக்காது. மாவு நான் பிசையும் போதே தெரியுது பாருங்களேன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் வந்து இட்லி மாவுக்கு அரைக்கும் போது நான் இந்த மாதிரி கொஞ்சோண்டு எடுத்து போட்டு செஞ்சு பார்ப்பேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் எப்போதுமே பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். இந்த வடை எல்லாம் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா கடலெண்ணெய் ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். போட்டு பொரித்து எடுத்தாச்சு. நல்லா இருக்குது வடை, சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எத்தனை பேருக்கு மெது வடை பிடிக்கும்? இந்த மாதிரி இட்லி மாவு அரைக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி எடுத்து செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பலாம் ஆயில் இழுக்கலை. நான் கொஞ்சம் அரிசி அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால ஆயில் இழுக்கலை. சாஃப்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்